ஏசாயா அதிகாரம் 55 வசனம் 13. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். நேற்றைய தினத்தில் கர்த்தர் அவருடைய நினைவுகளை குறித்தும் அவருடைய வழிகளை குறித்தும் நம்மோடு ஏசப்பா பேசினாங்கல்ல. இன்னைக்கு நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, உங்கள் வாழ்க்கையில் முட்செடியை போல ஒரு சுச்சுவேஷன், ஒரு பாதை இப்போ இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாங்க, என்னுடைய நினைவுக்கும் என்னுடைய வழிக்கும் நீ உன்னை ஒப்பு கொடுக்கும்போது, சரண்டர் பண்ணும்போது உன் வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்னா, முட்செடியை போல இருக்கிற அந்த இடத்துல, அந்த சுச்சுவேஷனில் அதற்கு பதிலாக விருட்சம் முளைக்கும். அண்ட் காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். பாழாய் கிடக்கிற ஒன்றில் ஒரு ஆசிர்வாதம் வரப்போகிறது. பாழாக்கப்பட்ட அதே இடத்துல ஒரு மலருகிற ஒன்றாக, துளிர் விடுகிற ஒன்றாக ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் கட்டளையிடப் போகிறார். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்க போகிறது. உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற அந்த ஒரு சுகவாழ்வு, அந்த ஒரு புது துவக்கம், ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் கர்த்தருடைய நாமத்திற்கு கீர்த்தியை வர பண்ண போகிறது. அண்ட் யாராலையும் நிர்மூலமாக்க முடியாத ஒரு நித்திய அடையாளமாகவும் அதை மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற ஒன்றை குறித்து உங்களுடைய தலைமுறைகள் பேசப்படும். உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க, இவங்க வாழ்க்கையில் இப்படி நடந்ததாமே, இவங்க வாழ்க்கையில் எப்படி இது நடந்தது அப்படின்னு ஆச்சரியப்படுகிற மாதிரியான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. நீங்கள் இப்போ போயிட்டுருக்கிற இந்த பாதை ஒரு கன்ஃபியூஸ்டான பாதையாக இருக்கா? இல்லை ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி என்ன நடக்குமோ, இல்லை என்ன நடக்கும், அண்ட் எனக்கு எப்போ ஒரு மாற்றம் வரும், இல்லை இந்த சூழ்நிலை எப்போ மாறும், இப்படிப்பட்ட அநேக கேள்விகள், கொஷின்ஸ் அண்ட் உங்களுடைய இருதயம் கலங்குது. இதை நினைக்கும் போது நிறைய திங்கிங்ஸ் உங்களுக்கு வருது. அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, இங்கே போகலாமா, அங்கே போகலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படிப்பட்ட கேள்விகளோடு இருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் நேற்றைய தினத்தில் வார்த்தையை பேசினாங்க. ஒருவேளை இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் நேற்றைக்கு உள்ள வார்த்தையை கேட்கல அப்படின்னா அதை கேட்கும்படி உங்ககிட்ட நான் கேட்குறேன். ஏன்னா நேற்று ஆவியானவர் தெளிவாக பேசினாங்க. அண்ட் அதோடைய கண்டினியூவேஷனை தான் இன்றைக்கும் ஏசப்பா பேசுகிறாங்க. என்னுடைய நினைவுகள், என்னுடைய வழிகள் ரொம்ப உயர்ந்திருக்கிறது, உயரமாக இருக்கிறது. நீங்கள் நினச்சதை விடைக்கும் உயர்வான ஒரு வழியை, ஒரு ஆசிர்வாதத்தை தான் ஏசப்பா வைத்திருக்கிறாங்க. அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், ஒரு இடத்துல முட்செடி இருக்கா, அதுக்கு பதிலாக தேவதார் விருட்சம் முளைக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுக்கும் இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதற்கும் மாற்றம் இருக்கா இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கா, இல்லை கொஞ்சமாவது என் வாழ்க்கையில் மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்களா? மாற்றம் வந்திருக்கு தானே, அதே நிலமையில நீங்கள் இல்லை, அதே சுச்சுவேஷனில் நீங்கள் இல்லை. அந்த சூழ்நிலைகள், அந்த பாதையை ஏசப்பா கடக்க பண்ணி இன்றைக்கி வேறு விதமாக உங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிற இந்த பாதையிலையும் சில டிஃபிகல்ட்டிஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, அதை நான் சொல்லலை. பட் இதுக்கு முன்னாடி நீங்கள் கடந்து வந்த அந்த கடினமான பாதையை காட்டிலும் இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிறது கொஞ்சம் லகுவாக தான் இருக்குது. ஸோ இந்த பாதையும் கடக்க பண்ண என் தேவனால் முடியும் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? அதை தான் இன்றைக்கி ஏசப்பா நம்ம கூட பேசுகிறாங்க. முட்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சம் எழும்பும், முளைக்கும். மீன்ஸ் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள், இல்லை சிஸ்டர் என் வாழ்க்கை முன்னாடி இருந்ததை விடைக்கும் இப்போ ரொம்ப மோசமாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா, இந்த சுச்சுவேஷனை மாற்ற தேவனால் முடியும். உங்களுடைய முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். முளைப்பிக்கிற தேவனை தான் நீங்கள் நம்பி இருக்கிறபடியினால அந்த தேவனுக்கு கீர்த்தியை உண்டாக்குகிற சில காரியங்களை கர்த்தரே உங்கள் வாழ்க்கையில் நடப்பிக்க போகிறாங்க. அது நிர்மூலமாகாது, அது அடையாளமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது ஒரு அடையாளமாக இருக்க போகிறது. அதாவது நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக மாற போகிறீங்க. நீங்கள் அநேகரால் பேசப்படுகிற ஒருவராக மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய போகிற ஒன்று அநேகருடைய வாழ்க்கையில் சொல்லப்படுகிற ஒன்றாக மாறப்போகிறது. ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை, கர்த்தர் அவங்களுக்கு பிள்ளையை கொடுத்து, அதாவது அவங்க வாழ்க்கையில் முடியாது அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் தான் கர்த்தர் அவங்கள ஆசிர்வதிக்கிறாங்க.
இதை நம்ம எந்தெந்த இடங்களில் எக்ஸாம்பிளாக சொல்கிறோம்ல, அநேகருக்கு 15 வருஷம் வரைக்கும் குழந்தை இல்லாமல் இருக்குது. ஆனால் ஏசப்பாவை நம்பி அவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. எத்தனை சாட்சிகள் எழும்புதில்ல. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற ஒன்றை சாட்சியாக மாற்றப் போகிறார் கர்த்தர். உங்கள் வாழ்க்கையில் ஒன்று செய்வாங்க, அதை அநேகருக்கு சாட்சி சொல்கிற மாதிரியான ஒன்றாக இருக்க போகிறது. இன்றைக்கி கர்த்தர் தெளிவாய் நம்மோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்பாவுடைய பாதத்தில் என் வாழ்க்கையை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சரண்டர் பண்ண எதுவும் வீணாக போகலை. நான் நம்புகிறேன்ப்பான்னு சொல்லுங்கள். சூழ்நிலை நம்புறதுக்கு ஏதுவாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்கள், என் கூட நீங்கள் பேசுகிற இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையை என் முழு இருதயத்தோட நான் நம்புகிறேன். ஆனால் சூழ்நிலையை பார்க்கும்போது குழப்பமாக தான் இருக்குது. ஆனாலும் என்கிட்ட நீங்கள் பேசின இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன், உங்களை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன இந்த வார்த்தையை ஏசப்பா கனம் பண்ணி உங்கள் சூழ்நிலையை தலைகீழாக கர்த்தர் மாற்றப் போகிறார். சில நாட்களைக்குள்ளாக, சில மாதங்களுக்குள்ளாக நீங்கள் ஒன்றை ரிசீவ் பண்ணுவீங்க. அது அடையாளமாக மாறப்போகிறது. அது கர்த்தருக்கு கீர்த்தியாக மாறப்போகிறது. நான் இந்த வார்த்தையை நம்புகிறேன்ப்பான்னு அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பலிப்பதாக. தலை மேலே கையை வச்சு சொல்லுங்க, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த அர்த்தம் புரியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த வார்த்தையை விசுவாசிங்க. காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். என் வாழ்க்கை அடையாளமாக இருக்கும். என் வாழ்க்கையின் மூலம் என் அப்பாவுக்கு கீர்த்தி உண்டாகும். ஆமென். Have a blessed day. God bless you.